சுராங்கலி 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 கண்டோலி மாலு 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 வாலியம்.
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியல. ஏய் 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 ஐயோ, தாத்தா மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரா. எங்கேயோ பானை விடுறாங்கன்னு வர எடுக்க விட்டுக்கிறான் பானா. தலையை பாருங்க மாத்தா போதற போதற வாங்க வாங்க தாத்தா இறங்கி ஓடி ஓடி மேல வராத. அடங்கோசி கொலையா
அம்மா தாய் போறோம்.
தட்டு போனாலும் பரவாயில்ல, போடா சாவடுறான் அவனை.
மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான்.
தட்டு போனா வேற தட்டு வாங்கி கொடுக்கலாம்டா.
சாமி சாமி சாமி
ஐயோ
ஒருத்தன் எவ்வளவு நேரம் தெரியுன்ற உனக்கு பார்த்து நேரம்.
யாருன்னு சொல்லிட்டாங்க உங்க அம்மா தாலி அறகா.
பூவரசா
யாருன்னு சொல்லிட்டாட்ரா
கொம்மா தாலிய அரைக்குவா.
அறகா.
தாலி என்றால் என்ன?
தாலி என்றால் தாலி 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 என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
நீ அம்மா? பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம் திருமணம்.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
அட போடா.
ஆணு பொண்ணு ஒன்னா சேரும்.
அவன் மாட்டான் அவன் மாட்டான்.
ஐயோ
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ஆணு பொண்ணு ஒன்னா சேரதுன்னா லோடு ஆகுறது. லோடு லோடு லோடு
லோடு ஆக்குவது என்றால் என்ன?
லோடு ஆகுதுன்னா லோடாகுன்னு வெளியே வந்தது.
ஓ, லோடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயா ஐயா பிளேடு மாதிரி இருக்கிறான்டா பாய்.
பிளேடு என்றால் என்ன?
பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஓ, சேவிங் செய்வது என்றால் என்ன?
பார்த்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
ஏய்,
வாடா என்றால் என்ன?
சத்தாண்டா சேகர் நீ
வாடா என்றால் என்ன? சொல்றா.
ஏய், அழைத்து
அதை சொல்லு.
செப்புதல் செப்புதல் என்றால் உரைத்தல் என்றால்
ஏய், உரைத்தல். யாரு?
சாமி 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 சாமி. ஏய் நோஜே, ஏய் மொத்த போங்கடா, கூட்டம் வேணா ஒரு பொண்ணா போனா தாலி எங்கன்னா இருங்கடா.
ராஜா பூவரசா செல்ல எங்கம்மா போற ராஜா?
கடியாடு பார் எழுந்து ஓடி போடு. நான் கல் எடுத்து மூஞ்ச உடச்சிடுறோம்.
நாடகம் முடியல ராஜா, எங்க போற?
நான் ஓய் ஏறான் நூறு என்கிட்டலாம் ஓர வச்சுக்காண்ணா.
என்னத்துக்கு? என்ன விஷயம்?
என்ன நான் தப்புண்ணா நான் கேளுண்ணா. நான் வந்து நின்னா இல்லையோ முன்னாடி ஓட்டம் வந்தா அவனா கட்டி அடிக்கிற மாதிரி வச்சுங்கிறான். போனா அவன் பானை விடுற கட்டியா விட்டுங்கிறாரு.
அதுக்கு ஜாட்டியால அடி வாங்க மாட்டீங்களா?
நான் உனக்கு வேணாம் ரொம்ப நான் அடி வாங்க மாட்டேன்.
ஜாட்டியால அடி வாங்க மாட்டீங்களா?
நான் ஆட்டத்துக்கு வந்தா தானே அடிப்பீங்க.
ராஜா நீரா கஷ்டப்படுற, நாங்களா கஷ்டப்படலையா?
என்ன அவன் கஷ்டப்படுறான்? உக்காந்து கிக்கு பக்கு கிக்கு பக்கு கிக்கு பக்கு நான் புரியா டொக்கு பொக்குன்னு வச்சுக்கிறாரு. சைடில் இருக்கிறான் பாரு குண்டா, அவன் ஜிங்கான் ஜிங்கான் போடுறான். வந்து வாங்கி பாரு, கஷ்டம் தெரியும்.
வாடா ராஜா, உனக்கு கஷ்டப்படுத்த அவளை கம்பெல்லாம் வாங்கிறேன்.
ஆ
5 லட்சத்தை கட்டிட்டு கிளம்புடி.
எவ்வளோ பணம் நீ யார் வச்சுன்னு கொடுத்தா?
5 லட்ச ரூபா. என்னது?
யார் யார் வச்சுன்னு பணம் கொடுத்தா?
ஏழை கேளுமா, திமிரு பத்தி அதுக்கு.
அதை நான் பேசுகிறேன்.
அடா லாடு லபு தாசூரு.
இவன் ஆரணி ரோஜா நாடகம் பண்றது கூட்டாளி சேர்த்தது நான் தான்.
ம் சேர்த்துட்ட.
ஏய், நடகண்ட பிடிக்கிறானா?
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்தா கேட்டேன்.
You tell me.
பணத்தை நான் உம்மல வச்சுதான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதாங்க. இருட்ட தலைமால வச்சுன்னு சொல்றேன், இந்த ரோபஜம்மா புண்ணியத்துல சொல்றேன். எங்க அம்மால வச்சுன்னு தானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, நான் உம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய், எங்க அம்மால நீ வச்சுக்கிட்டு ஐயோ சி தலையெழுத்தா. எங்க அம்மால பக்கத்துல வச்சு தானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா? போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு புடு. ஓ
நாங்க பணம் கொடுத்தலாமா? அதை வந்து வேற கொடுக்கணுமா?
போய் புடுங்குடா.
ராஜா
எவன் வாங்கிங்கிறான் என்ன?
வா. ஏண்டாடி இந்த ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் மோரக்கிழமை ஒரு பூவாசனம் 4 ஊருக்கு தெரியுது, 4 பேருக்கு தெரியுது, 4 மாவட்டத்துக்கு தெரியுது.
அடாடா
அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு இதெல்லாம் சேர்ந்து மேல அருமையா போட்டாங்க சாப்பாடு.
பார்க்காத
ஒரு வடைக்கு 2 வடை சிக்கனா வை சிக்கனா வை முட்டை வை சாப்பிடுற.
ஏய் நான் வயிறு நானுன்றான்.
இந்த வேலை விட்டு போனா எப்படா போய்ப்ப நீ?
என்னடா?
இந்த வேலை விட்டு போனா எப்படி போய்ப்ப?
ஓ வேலையை பாருயா. உன் தலையெழுத்து நீ ஒன்றா கொட்டைங்க கிட்டிங் கட்டிங்கன்னு ஆடி கிடக்கலாம். நம்மளுக்கெல்லாம் அப்படி அவசியம் கிடையாது. ஜாக்கி அடி வாங்கி சம்பாரின்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஏண்டா
இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போய்ச்சுன்னு போவோம் போ.
அதை செய்டா. ஏன்னா ஒரு கிராமத்துல பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, சாரா கடை இருக்கணும்.
ஆமா,
அதுக்கு தான் ஓட்டு போட்டு அவர் தலைவர் பதவி தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறாங்க மக்கள்.
145 ரூபா விற்கிறான் சரக்கு. இதுல வேற 100 ரூபா பெட்ரோல் பண்ணி 3 கிலோமீட்டர் போய் வர்றதாக்குது. நம்ம ஊர்ல சரக்கு அடிச்சா நம்ம குடிச்சிட்டு நம்ம பாட்டு பார்த்து கிடக்கலாம். என்ன சொல்றான்?
டேய், நீ நான் மாமன் மச்சான், நீ மட்டும் சாரா கடை வச்சு போச்சு நான் கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
ம் நோ, நீ இந்த கூத்தார தொழில் விட்டுடு, நீ என் கூட வந்துரு.
அப்படியா?
தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்தேன்.
சாரா கடையா?
எஸ்,
டேய், உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, மற்றவனுக்கு நக்கிற வேலை.
உனக்கு வந்து விற்கிற வேலை.
என் பூண்டு நட்டா
பூண்டு சொத்த பூண்டி எப்படி இருக்கா?
இச்சு கும்பலா ரசம் சாப்பிடுங்க. ஆ கொட்டை ஏறிச்சு பாரு.
ஏய் ஐயா பட்ட ஏறி இறங்கண்டான்னா உத்ராட்ச கோட்டை சொன்னாங்க.
உனக்கு குடுக்க உனக்கு குத்தலன்னு வயிற்று தானே அடிக்கிறா. ஆத்தா காண்டாய் தாண்டா சாவணி நீ.
ஏய், உனக்காவது 100 ரூபாய் கொடுத்து நான் ஆசை பிரியாணி, எனக்கு 500 ரூபாய் கொடுத்து வர்றான்.
ஆ ஆ உனக்கு 500 ரூபா குத்த மாட்டாரு, மொத்த கெட்ட பெரிய தந்து குத்துவாரு.
டேய், இந்த வயலும் நான் யார்?
ஏய் ஏய்
அட வரமெல்லாம் நான் யாரு நான் யாரு பாஜா சொல்லி அனுப்பல இந்த வேஷம் சொல்லிட்டேன். சும்மா சும்மா நான் வெறி அடிக்கிறேன். வந்தவன் நான் யார் நான் யாருன்னு
அவர் மறந்துட்டு அவருனா. இவர் யார்? கோட்டப்பட்டி எயிலரசன். அதானே? அது இல்லையா?
நான் யார்?
பாரு திரும்பணும்.
உதயகிரி அசுரர் வரக்கூடிய கண்டன் கார்கோடகன்.
ஆமா, கோடகன்.
அதிலே அவன் கார்கோடகன். இருவரும் அண்ணன் தம்பிகள் எப்படி வாழ்ந்தார்களோ ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்தார்களோ.
எப்படிங்க?
அப்படி பொழுது எங்களை கண்டவுடன் அனைவரும்
ஏய்
எங்களுடைய பாதத்திற்கு கிடக்கும்.
கிடு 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 நடு நடுக்குவாங்க.
அப்படி பொழுது நம்ம கிட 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 நட்டுங்கணும்.
அதானே.
அப்படி
ஏய் யாரு?
யாரு?
அம்மா தாலியா இருக்கு. எதனா ஒண்ணு போடும்போது சொல்லிட்டு போறது இல்ல. அந்த பெருசா தூக்கி போடு பட்டுன்னு.
ஏண்டா
எவ்வளவு வெயிட்டுக்குது அது? ஏய் ஒரே கையில வச்சு ஆட்டுறாரா? டேய் சாமானே, என்ன இது பருப்பு கடைக்கு மச்சு?
என் கதாயுதம்.
ஓ உன் ஆயுதம் ஆயுது என்ன இந்த பெருசுக்குது? ஏய்
டேய், இந்த பதிலும் என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க,
டேய், வாடா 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 வாடா. டேய்,
ஏண்டா
யாரா ஓய்யா?
ஓஹோ செவிட்டுக்காதே, அந்த முதல் ஐச்சாட்டாலும் தெரியும்.
ஓஹோ,
ஏய் சிரிக்காதியா? ஏய் கேட்காத, மையாகி போதே. ஒரு நாளைக்கு ஒரு டப்பா மையா ஆகுது. Right okay.
டேய், ஏன் அண்ணனை சந்திக்க வேண்டும்?
ஆமாங்க.
ஏன் அண்ணனை அழைத்ததாக செய்தி?
ஏய்
புறப்படுவோம்.
தம்பி வருகிறா.
என் தம்பி வந்து விட்டார்.
அண்ணா.
ஆமா, என்ன?
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். என் தம்பி எப்படி இருக்கிறான்? அழகாக இருக்கிறானா?
பகல்லே பசுமாடு தெரியாது, இருட்டுல தானே எருமாடு தெரியும். போகுது.
உள்ள விட்டு உக்காந்துக்கிறே அம்போனு.
அண்ணா
தம்பி
ஏச்ச பண்றா
அண்ணா
தம்பி கார்கோடகா, நல்ல சௌக்கியமா?
அண்ணா, நான் சவுக்குமா இருக்கிறேன்.
உணவு அருந்து விட்டாயா?
சவுக்குமா
சாப்பிட்டு விட்டேன். தொண்டை கட்டுது வர
என்னடா தொண்டெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது?
தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
தொண்டையில் கிட்டு கிட்டு இருக்கிறதா?
செக்கு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
மட்டும்தான் சொல்வாங்க.
சிக்ஸ் மாத்திரை அது
தம்பி கார்கோடகா, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
அண்ணா நானா
உன்னுடைய உருவம் என்ன வர வர பெருத்து கொண்டே இருக்கிறது.
இருக்கிறது அல்லவா?
மாமிசத்தை அதிகமாக உண்ணுகிறாயோ?
இல்லை, அவன் சாப்பிடுவதெல்லாம் பி பி.
டேய்,
பிரியாணி சாப்பிடுகிறான் தம்பி.
பிரியாணி பிரியாணி. அண்ணா பாக்க போறியா?
உன் அழகு முகத்தை பார்க்க வேண்டும் என்று அண்ணன் காத்திருக்கிறேன். சிறப்பு.
அவன் போயிட்ட பூ
அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானுமே, அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானுமே, அடிபணிந்த நானுமே அண்ணா உன் பாதமே பாதமே.
அண்டாவ காணமே குண்டாவ காணமே அடிக்கடிய காணமே அண்ணகுதிய காணமே அண்டாவ காணமே குண்டா.
ஏன்டா அண்டா குண்டா அடிச்சு திருற பசங்க
குண்டாவை காணோம், குண்டாவை காணோம்.
பாட்டு அது மாதிரி இருந்துச்சுங்க.
வா, நீ என்ன பண்ற?
ஏய் ஈரு பேணும் அப்படியே செனாரிக்கிட்டுறா பாய்.
எங்க
இந்த பாரா பாரு, அப்படியே மொள மொளன்னு முறியுது பாரு.
ஈரும் பேரும் புடிச்ச தலைடா.
அண்ணனுக்கு உடம்பு ஏறுது, உனக்கு ஏன் உடம்பு ஏறலன்னு பார்த்தா இதான் காரணம் பழுது.
என்ன காரணம்?
நீ சாப்பிடுறது மொத்தம் அது சாப்பிட்டுடுது.
போச்சே, கொட்டை இறங்கிச்சே, கொட்டை இறங்கிச்சே
அதே
என்ன?
சாமி, கொட்டை இறங்கி போச்சு கொட்டா.
ஏய்
ஏய், என் தம்பி வந்திருக்கிறான். என் தம்பி இருக்கிறான். தம்பி, எப்படி இருக்க?
அண்ணா, வயதிலும் பார்த்தாயா? ஏன் அண்ணன் யார்? எப்படிப்பட்ட வீர படைத்தவர்? டேய், ஏண்டா
குடும்பமே லூஸ் பண்ணுது. ரெண்டு பேரும் சிரிச்சு கிடக்குறானுங்க.
யார் லூசு?
அங்க அங்க சொல்லிக்கிறேங்க.
யார் லூசு?
ஏய், நீ தான் லூசு, சத்தியமா நீ தான் லூசு.
நான் லூசா?
சைலன்
எப்படி நான் லூசாவே?
சைலன் சைலன். நான் பக்கத்துல உட்காந்து யாரும் பார்த்தாதீங்க.
ஏண்டா
தூரமாய் பேசுங்கண்ணா.
டேய், உன் சத்தியமா சொல்றேன், நீ தான் லூஸ் ஆச்சு.
நான் லூசா?
ஆமா.
எப்படி விளக்கம்?
பா, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறோம்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அதுல பெரிய பேர் வந்து நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய மாதிரி நீ லூசு.
சரி, நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
இப்ப நீ லூசு கடைக்கு போட்டான்.
பெரியவன் நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
வீட்டுல இருக்கிறாரு
சரி, நான் லூசு.
நீதான்
அவள்தான் அவள்தான்.
ஏய், எனக்கு புரியல, சொல்லு.
ஏங்க, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, ரெண்டு பேரு.
ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
சரி,
அதுல பெரிய பேர் வந்து நீ லூசு, அவங்க வச்சுக்கிறாங்க.
இப்படிலாம் கூட பேர் வைக்கிறாங்க. சரி,
பெரிய பேரு நீ லூசு,
சின்ன பேரு சின்னவன் பேரு நான் லூசு.
சின்ன பேரு நான் லூசு.
இப்ப பெரிய நீ லூசு கடைக்கு போட்டான்.
நீ லூசு கடைக்கு போட்டான்.
வீட்டுல இருக்காரு நீதான்.
நான் லூசு.
கன்ஃபார்ம்.
ஏன்டா அப்ப நான் லூசா?
என்ன பண்ண
டேய், உதயராஸ்தமில் அனைவருக்கூடிய கண்ட காரிக்கொடர் என்றார்.
ஓய், ஆமாங்க,
அனைவருமே கை கட்டி வாய்ப்பற்றி என்னுடைய பாதத்திற்கு அடக்கம்.
கண்டு நட்டு நட்டுங்க.
நட்டுங்க.
அந்த அளவுக்கு ஆட்சி செய்கிறான்.
அப்படி கூட வீராதி வீரன்
டேய்,
ஆமா ஆமா.
எனது அண்ணன். எங்கள் வீரம் எப்பேற்பட்டது?
உங்கள் வீரம் எப்படிப்பட்டவர்? நீங்கள் வீரத்தில் எப்படிப்பட்டவர்?
அதானே
துள்ளி ஓடுவதிலே மாட்குட்டி, பதுக்குவதிலே புலிக்குட்டி.
பால்குட்டி, புலிக்குட்டி,
இன்னத்துக்கு முன்ன போவீங்க. நான் தானே பேசிக்கிறேன். ஒரு இடமா நிக்கிறியா?
ஒரு அவா
ஒரு அவாவா எவாமான கம்முனு சைலண்ட்.
ஒரு ஆர்வம் ஆர்வம் சைலண்ட்.
ஹோய்
துள்ளி ஓடுவதிலே மாட்குட்டி, பதுக்குவதிலே புலிக்குட்டி,
ஆ, புலிக்குட்டி,
அதானே.
பாய்வதிலே சிங்கக்குட்டி, துன்றத்திலே ரோஜா கப்பல்ல நீங்க தான் பன்னிக்குட்டி.
சிங்கக்குட்டி.
அவன் சொன்னா அவன் மாதிரி போய் போடுங்க. சும்மா நிக்கிறது என்ன கேட்கானுங்க?
யார் யார் எனக்கு சொல்றியா மயிறு முழுதா?
யாருன்னா போய் போடுங்க. போடுங்க. நேரம் சரியில்லை.
எனக்கு சொல்றியா?
சாமா இருக்கட்டுமா?
சைலண்ட் சைலண்ட்.
இருக்கட்டுமா?
எனக்கேவா
உனக்கு இல்லாத வேற யாருக்கா?
தம்பி?
அண்ணா
வாடா என் தம்பிக்கு
வாடா என் மச்சானே,
திலகமே வாடாயன் தம்பியே,
வாடா என் தம்பிக்கு
திலகமே வாடாயன் தம்பியே,
என் செல்ல பொண்ணுடி, என் பட்டு குஞ்சுடி. ஓ மோதுடா கம்முடா.
டேய் பாப்கார்ன் வாங்கி குடுடா.
பாபு வேணுமா?
நேரா நில்றா.
ஐயோ வலிதுடா போயிட்டு.
வாடாயன் தம்பியே.
டேய்
குத்தாதடா, ஐஸ் வாங்கி தாத்தா.
ஏண்டா நாங்கள் இருவரும் யார்? அண்ணன் தம்பிகள்.
ஆமா.
அப்படி கூடாது. ரத்த பாசம். ஏ அண்ணன் அன்போடு அரவணைக்கின்றார். உங்களுக்கு நான் பாசம் கண்டுபிடிக்கிறீங்க எப்படி?
ஏன் உங்களுக்கு தான் பாசம், எங்களுக்கு பாசம் இல்லையா?
ஏடா
நாங்க ரெண்டு பேரும் கொளுத்து வர முறை.
என்னடா வர முறை?
என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன், அவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஜென்மத்தை செருப்பால் அடிக்கும்.
என்ன
ஏண்டா
இந்த வெளி சொல்ற வெக்கமா இல்லை உனக்கு?
எனக்கு நான் வைக்கான்? ஏங்க நீ உனா கேட்டு போறான் அவனா?
ஏய், அவன் சொல்வது
அம்மா என் முன்னாடி தான் வச்சுங்கிறாப்ல.
அவனே ஒத்துக்கிறான்.
இதில் போய் என்ன ஆகுதா?
ஏய், இதை வெளி சொல்றேன் உங்களுக்கு அசிங்கமா தெரியலடா.
அது நான் விளக்கமா கேளு.
ஏங்க என்னத்த வெளியே சொன்ன வைக்கன்றா?
உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்த, அவன் பொண்டாட்டி நீ வச்சுக்கிறேன்டா.
ஆமா.
அப்ப அவன் பொண்டாட்டி உனக்கு என்ன ஆகுது?
தங்கச்சி ஆகுது.
தங்கச்சி போய் யாருன்னா வச்சுப்பாங்களா?
அவன் தங்கச்சி நான் தான் வச்சுக்கிறேன்.
டேய் கேட்டு விடுங்கடா.
ஏய், யாருன்னா கார் போறாங்களா எப்படிடா?
டேய் மனுஷனா நீ
ஏங்க எல்லாத்தையுமே சந்தேகத்தோட பார்க்க கூடாது, தப்பா நினைக்காத.
ஏன் ஏன் சரி.
எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க, குழந்தை கண்ணு கட்டமா வளர்த்துட்டு கல்யாணம் வயசு ஆகி போச்சு.
ஆ ஆ
எங்க எங்க மாப்பிள்ளை தேடின மாப்பிள்ளைய கிடைக்கலங்க.
கிடைக்கல.
கட்சியில இவன் தான் கச்சான். ஆள் இந்த வச்சுக்கிறானே, ஒரு 4 பேரை விசாரிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா ஊர்ல விசாரிச்சாரா பொண்ணு கொடுக்கணும்.
ஆமாங்க.
ஆ கேட்டேன்.
அதனால ஊரை போய் பெரியவங்களை கேட்டேன், பையன் எப்படி பா குணம்லாம் எப்படி அப்படின்னு.
பையன் எப்படி தங்கமான பையனா என்னன்னு கேட்டேன்.
தங்கமான பையன் பா, 92 கேரக்டர் அப்படியே 92.
92.
ஆமா. யாரு பேச்சுக்கு போக மாட்டான், யாரு மூச்சுக்கு போக மாட்டான்.
போமாட்டான் போமாட்டான்.
அவன் பாட்டுன்னு சாப்பிட்டான்னா அவன் பாட்டுன்னு படுத்துக்குவான்.
என்னத்த சாப்பிட்டு பார்த்துக்குவா?
சாப்பாடு சாப்பிட்டுங்க.
அவன் பாட்டு சாப்பிட்டானாக்கா
ஆமா.
பாட்டுப்பா பேசுற என்னடா?
என்ன பேசுகிற, என்ன நிறுத்துவா?
அதாங்க, எந்த எந்த பிரச்சனைக்கு போக மாட்டான்,
எதுனா
போமாட்டா.
நல்ல பையன்.
என்ன மனுஷனா எதனா
டேய்
என்னடா?
வேலையில இருந்தாரா? என்ன வேலை செய்தாரா?
அவன் மல்லில வேலை செய்யுந்தானா?
ஏய், மல்லு இல்லையா?
டேய் யாரா மில்லுலடா?
மில்லு மில்லு
மில்லு மில்லு மில்லு மில்லுல வேலை செய்யுந்தானா?
ஆ
அதனால நம்பி போன.
என்னடா?
டேய் என்னடா சக்க சக்க
டேய்,
டேய் எப்படியா போய் அப்படி போய் குடிக்கடா. நான் வெளியே வந்தாதான் டீ உள்ள
நீ அத பார்த்தோன்னே வசனமே வர்றது.
பார்த்தா சும்மா டீ குடிக்கிறானா கம்பெனில.
ஏ நீ குடிக்கிறாங்கண்ணா ஆனா நான் சொன்னா
எங்க குடுக்குறாங்க? போறதுக்குள்ள ஆறி போகுது.
டேய் இருந்த பதிலும் அண்ணா இந்த உதயகிரி அஸ்தமனம் வரக்கூடிய கண்டேன் காரிக்குடன் என்றால்
ஆ
இருவருமே சிறு சிறப்போட செய்கிறார்.
ஆ
ஆமா, நம்மளை வெல்லவோ கொல்லவோ இந்த தரமில்லை.
உலகத்திலே யாருமே கிடையாது.
டேய் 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 டேய்.
என்னடா ஆச்சாரியாக்குது?
நான் ஆச்சாரியமா கொத்தனாரு.
இல்ல இல்ல ஆச்சரியமா.
கேட்டாயா? கேட்டதா?
கேடுது.
ஏய் கேட்டதா?
ஏய் உனக்கு கேட்டதா?
கேட்டுங்க.
உனக்கு கேட்டதா?
ஏய் உனக்கு கேட்டதா?
ஏய் கேட்டுயா?
ஏய் உனக்கு கேட்டதா?
என்னடா கேட்டது?
ஏய் சவடா, ஏய் சவடா, நீ தான் சவடா, நாங்க சவடா தான்.
ஏய் உனக்கு
டேய், என்ன கேட்டது?
ஐயா, இந்த உலகத்திலே உங்களை கொல்வதற்கோ வெல்வதற்கோ யாருக்கு இல்லை
ஆ,
யாருமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
அப்படின்னு நம்ம பேசிக்கிறோம்.
ஆமா,
கொட்டா பின்னால எவ்வளோ சாராயம் சாராயனுங்கிறான்.
ஏய்,
2 4 6 8. ஓ அவன் பிளாக்ல வித்துருவான்.
அவனுக்கு வேணாம், பிளாக்ல வந்துருவான்.
அவனுக்கு கொடுக்காத, பிளாக்ல ஊத்துவான் அவன்.
ஏங்க மொத்தம் 8 பாக்கெட்டுங்க.
இதோ ஒத்தகராம அவனுக்கு கொடு.
ஆளுக்கு 2 2 பாக்கெட்னா கூட 8 பாக்கெட் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும்.
8 10. டேய், குடிகார புத்தி ஒண்ணு விட்டு போதா?
என்ன ஏன்
குடி குடி குடிக்க குடிப்பதற்கு உடனே கிடைக்க.
நீ அதோட விடு சாமி,
ஏன்பா
டேய் ஏன்டா குச்சி குச்சி உடம்பு கத்துக்கிறீங்க?
நீ சாப்பிடாத மனுஷன் தான் விடு.
குடிகார நாய்.
குடிகார நாய்களே?
தோக்குற ரெண்டாவது ஆளு கிளாஸ்ல ஊத்துனா பின்னால் தான் ஊத்திட்டு போடுவாரு.
டேய்,
கொய்து வைக்க தாக்க அரைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் ரமேஷ் அண்ணா எங்கன்னா பிளாக்ல விற்கிதா கேளுண்ணா, 250 ரூபாய்னா கூட பரவாயில்லைன்னு
நாங்க தானே. ஆமா,
யாரு?
போய்சா போன போடணும்.
போடு போடு.
என்ன பிளாக்ல உங்ககிட்ட 300 ரூபாயா?
300 ரூபாய் இப்போ 300 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்து உனக்கு கையில் வாங்கிட தட்டுல அந்த பொங்கல் வாங்கி வச்சு வந்து கொடுத்து அங்கே
மொத்தம் 8 வந்து சேர்த்துருவேன். வர்ற ராமபுட்டு காட்டுல கிட்ட இருக்கு. போடா மங்கி உக்கறா.
டேய் அப்படி போயிடும். டேய் நாரதன் குரல் இருக்கிறது. யாராக இருந்தாலும் நல்லவராக இருந்தா உள்ளே அனுப்பு. தீவிரம் வந்தால்
ஆமாங்க, இருக்கு.
அடித்து துரத்து. அவனில் படைத்த அத்தனை பொருள்கள் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதில் அரிப்பெல்லாம் அழகாய் சிரிக்கின்றார், அன்பாய் உதிக்கின்றார்.
அந்த வேஷம் முடிச்சுட்டு மோடி
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனத்தில் அரிப்பெல்லாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
அவனை படைத்த அத்தனை பொருள்கள் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதில் அரிப்பெல்லாம் அழகாய் சிரிக்கின்றார், அன்பாய் உதிக்கின்றார்.
அவனில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான்.
எத்தனை கோயில் கட்டிய போதும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு. எத்தனை கோயில் கட்டிய போதும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு. நீ அறிந்தவர் மனதில் அரிப்பெல்லாம் அழகாய் சிரிக்கின்றார், அன்பாய் உதிக்கின்றார்.
அவனில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அறிந்தவர் மனதில் அரிப்பெல்லாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
வணக்கம்.
குறிஞ்சி என்றால் மலை, மலை கழக முருகன், முருகன் பிதா சிவன், சிவன் ஏறுவதோ ரிஷபம், ரிஷபத்தை படைத்தது பிரம்மா, பிரம்மா மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்குரிய தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கையில் கபாலம், கபாலத்துக்குரிய உதிரம், உதிரத்துக்குரியவன் அரக்கன், அரக்கன் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமம் தழைக்க சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமால், திருமால் மார்பில் அமரக்கூடிய திரு மகாலட்சுமி இப்பெரும் சபைக்கு முன்பதாக வந்திருப்பவன் சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்ம தேவனுக்கும் Saraswati அம்மையாருக்கும் மகனாக பிறந்து நான் என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
Silence, silence.
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என் சிரசானது 1000 சுக்குநூறாக போக வேண்டும் என்று என் தமையன் கொடுத்த சாபம் தாங்கி இருக்கிறது. இந்த தினத்தில் கலகம் செய்ய வேண்டும். என்ன செய்வது? சரி, கலகத்தை செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய தாத்தாவை ஞானத்தால் உணர்ந்து பார்க்க வேண்டும்.
நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
ஆஹா, கலகம் கிடைத்து விட்டது. உதயகிரி அஸ்தமலை ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் இரண்டு அரக்கர்கள் இருக்கிறார்கள், அண்ணன் தம்பி. அவரிடம் சென்றார் நிச்சயமாக கலகத்துக்கு வழி பிறக்கும். புறப்பட வேண்டும். பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் செவ்விதழி.
பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழி. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்.
மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், மாதவன் கருணை மனம் கண்டேன்.
நாளிரம் நாரணன்
விளையாட்டு
அருட்பாட்டு,
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயர் திருப்பாட்டு.
நாளிரம் நாரணன் விளையாட்டு, நாராயணன் பெயர் திருப்பாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
அயற்குல பிள்ளை விளையாட்டு.
மலர்களிலே பல முகம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டு மாதவன் கருணை மனம் கண்டேன்.
நாராயண.
டேய் தம்பி.